தெரியாதுன்னு தான் சொல்லணும் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உடல் முழுதும் உயிராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா இப்போ நானும் முன்னாடி இந்த கல்யாணம் பயணத்தில் பயணப்படும் போது இந்த சைடில் ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி உயிர் வந்து சில சுட்சில் இருக்குது புற இப்படி எல்லாம் சொன்னால் அதே போல் போகும் அதில் ஒரு விஷயம் வரும் நம்ம உணர முடியும் பார்க்க முடியும் உள்ள ஆசை வரும் இங்கே எல்லாமே உணர முடியுது அந்த நான் சொன்ன மாதிரி அந்த தன்மையில் ஆனால் அதே தன்மை நான் அதீதமாகும் போது உடல் முழுவதும் எந்தால் தன்மையை உணர முடியும் உடல் மொழி உடல் முழுதும் இது ஒரு நான் உடல் நம்ம உடல் முழுதும் உயிர் நம்ம உடல் முழுவதும் உயிர் தான் நான் அதனால தான் ஒரு விஷயம் சொல்லுவேன் நீ பாக்குறது எல்லாமே உயிர் நீ கேட்கறது எல்லாமே உயிர் நீ தொடுறது எல்லாமே உயிர்தான் நீ ருசிக்கிறது எல்லாமே உயிர் தான் புரிதுங்களா உங்களை ஒரு பொருள் டச் பண்ணாம இந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கு இல்லையா என்ன கேட்டிங்க எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க ஆனா இங்க ஆற்றல் இருக்கிறதுங்க எல்லாருக்கும் தெரியும் அப்போ அது உயிர் தான் புரிது அனைத்து உயிரா அனைத்துமே இங்க உயிராக தான் இருக்குது அந்த அனைத்துமே நான் இந்த உடலை கட்டாமை கட்டமைச்சிருக்குது அப்ப அந்த உடல் மொத்தம் உயிரா இருக்குமா இருக்காதா நிச்சயமா புரிதுங்க சொல்றது அப்போ இந்த உயிர்ன்றது வந்து ஒரு சில சூழ்ச்சியில நம்ம ஆற்றி இதே நெஞ்சு நெஞ்சுக்குள்ள இருக்குமா அப்படி கிடையாது இங்க எல்லாமே உயிரா இருக்கிறது தான் உண்மை அந்த உயிர்ன்றது ஒரு சில இடத்துல அசைவா தெரியுது ஒரு சில இடத்துல அசைவு இல்லை உண்மைதானே உண்மை தானே அதை பொறுத்து தான் இப்ப மூளையில நம்ம உயிர் இருக்குது நம்ம சொல்றோம் மூளை வந்து மெயினாக அங்க என்ன அறிவு புறப்படுது புரிதுங்களா சொல்றது இப்போ அங்க வந்து புறப்படுறதுனால அதுதான் நம்ம உயிர் அதுதான் நம்ம மூளைன்னு சொல்றோம் ஒரு சிம்மா ஒரு ஒரு வாகனம் ஒரு வண்டி எடுத்துங்க ஒரு வண்டி பெட்ரோல் போட்டா வண்டி மூவ் ஆகும் வண்டி ஓடும் தானே ஆமா ஆனா அந்த பெட்ரோல் போட்டா வண்டி மூவ் ஆகும்னா அந்த வண்டிக்கு தான் எல்லா செட்டிங் இருக்கும் அதுல நிச்சயமா அப்பதான் வண்டி மூவ் ஆகும் ஆமா இப்போ நம்ம அந்த பியூல் அதுல போட்டோம் போட்டு நம்ம வண்டியை மூவ் பண்றோம் நம்ம அதோட மூலம் என்ன சொல்றோம் பியூல் தான் மூலம் அப்படின்னு சொல்றோம் ஆனா மொத்தமே மூலம் நம்ம சொல்ல மாட்டேன்றோம் எல்லாமே இருந்தாதான் தேவைப்படும் இப்ப அந்த பியூலோட ஒரு விஷயம் எரிபொருள் ஆனா இந்த ஒரு வண்டியை ரெடி பண்ணனாலும் எது பண்ணனாலும் ஒரு எரிபொருள் இல்லாம ஒரு பொருள் ரெடி ஆகாது கண்டிப்பாக ஒரு பொருள் ரெடி ஆகணும்னா ஒரு பொருள் ஒரு மாற்றத்துக்குள்ள வரனா ஹீட்டுன்ற ஒரு பொருள் போய் தான் அதை மாற்றம் பண்ணி எந்த ஒரு பொருளாகவும் அந்த பொருளை கன்வே பண்ணும் அந்த பொருளை நீ யூஸ் பண்ணும் அதுக்குள்ளே திருப்பி ஒரு ஹீட்ன்ற ஒரு பொருளை போட்டு தான் நீ யூஸ் பண்ணணும் உண்மைதானே உண்மைதானே திருப்பியும் அதே நீ பெட்ரோலை போட்டு அதை ஹீட் பண்ணி அதுலேருந்து வேறு அந்த ஆட்டோ போட்டு தான் நீங்கள் பைக்கு மூவ் ஆகும் அதே போல தான் இந்த உடம்பு அந்த நீ அந்த ஒரு பைக்குள்ள எல்லா பொருளுக்குள்ளே அதே போல் ஹீட் கண்டிசன் வச்சு தான் அந்த ஒரு பொருள் உருவாகிடுக்கலாம் அப்ப அந்த ஒரு பொருளுக்குள்ள ஹீட்ன்ற ஒரு பொருள் இருக்கு எல்லா பிளாஸ்டிக்கா இருக்கட்டும் ஒரு இரும்பா இருக்கட்டும் ஹீட் அப்ப அந்த ஹீட்ன்றது எரிபொருள் தான் அது ஒரு ஹீட் தான் அதுவும் உயிர் நம்ம மூலம் அதுதான் சொல்றோம் ஆனா இது மொத்தமே மூலம் நம்மளுக்கு சொல்ல தெரியல இப்ப தெரியுது மொத்தமே மூலம் தான் மொத்தமே இது தேவைதா அப்படின்னு தெரியுதா இப்ப அதே ஒரு விஷயம் தான் நம்ம இந்த உடல் இருக்குது இந்த உடலுக்குள்ள நம்ம உயிர் தான் இப்ப நம்ம உயிரை வந்து வச்சுக்கலாம்

மொத்தமாக சேர்ந்தது ஆற்றல் அந்த ஆற்றல் இந்த உடலை வடிவமைச்சிருக்குது இந்த உடலை வடிவமைச்சு அந்த ஆற்றல் ஒரு விதத்துல சேமிக்கப்படுது அது சேமிக்கப்பட்டு இந்த தேகம் ஏங்குறதுக்கோசம் செலவிடப்படுது இந்த நிகழ்வு தான் நடக்குது இப்போ நம்ம என்ன சொல்கிற திடீர்னு ஒரு நாள் மரணிக்கும்போது ஐயாவும் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றோம் அவர் உயிர் போயிடுச்சிங்கன்னு ஆனா அவர் உயிர் அன்னைக்கு போல ஒரு ஒரு நாள் பொழுதும் போயிருக்குது ரைட் புரிதா ஒரு நாள் பொழுதும் அவரோட உயிராற்றல் ஆனா இவரோட முதுமையாவது சம்பந்தம் ஒரு பொருள் பொருள் நீங்க வந்து காய்கறி எடுத்து நீ சாப்பிட்டு எல்லாம் பண்ணும்போது உன் உடலு உன் அறிவும் உன் குணங்கள் மாறிங்க ஆனா உள்ளுக்குள்ள செட்டிங் ஆச்சு இல்லையா அந்த ஆற்றலோட தன்மை அந்த அப்படியே இருக்கும் அந்த அதிகமாகப்படும் ரிப்பாகவும் அந்த ஃபியூல் மொத்தமாவே மொத்தமாவே அது ஆற்றலாக மாறும் மொத்தமா உயிராக இருக்கிறத நீங்க உணரும் போது உங்கள்கிட்ட கருணை பெருகும் போது உங்கள்கிட்ட அன்பு மிகுதியாகும் போது இப்போ நான் சொன்னது அனைத்தையுமே உயிர் நீங்க அப்படி சொன்ன தானே மாறும் நீங்க என்ன சொல்றீங்க உயிர் தனியா இருக்குதுன்னு சொல்றோம் உயிருன்றது சிறப்பாகிட்டா நம்ம இந்த உடலை நம்ம எப்படி நம்ம உண்மை சிறுமையாக்குறோமோ அதை கொண்டு தான் நம்மளோட அறிவும் நம்மளோட உடலோட தன்மையும் அந்த உயிரின்ற தரம் குறையிறதும் ஆற்றலோட தன்மை குறையதும் நடக்குது இப்போ நான் சொல்ற மாதிரி ஒருமையாவோ எல்லாமே ஒன்னாவோ இங்க எல்லாமே உயிராவோ நான் சாப்பிட்டதெல்லாம் உயிராகவும் நான் பார்த்ததெல்லாம் உயிராவோ இந்த உயிருன்ற ஒரு கண்டத்தை பேசும்போது என்னன்னா உன்னோட மூலத்தை உன்னையே நீ அப்பதான் உடனே நம்ம வைக்கிறது ஒன்னு சாக்குற உயிரை தனியாகவும் பண்ணும்போது மட்டும்தான் புரியும் இங்க மொத்தமே உயிராகுது அப்ப அந்த உயிரோட தன்னை மிகுதியாகும் அது ரொம்ப நாள் உன்னை நீடிச்சு வாழ வைக்கும் உன்னை அறிவாக்கும் உன்னை அனைத்துமாவே ஆக்கும் புரிதல் ஏன்னா இந்த ஒன்னஸ் இந்த ஒன்னஸ் புரிஞ்சுனா தான் எல்லாம் தெரியுது ஏன் எல்லாமே ஒண்ணு தான் பாங்க உயிர் தனியா உடல் தனியா ஆண்டன் தனியா இந்த பிண்டன் தனியா அப்படி ஒண்ணு கிடையாது இங்க எல்லாமே உயிரா தான் இருக்குது எல்லாமே உயிரா இருக்குது அப்படி உயிரா நீ பார்த்தா என்ன உயிர்ன்ற ஒரு சிந்திக்க மாட்டேன் நம்ம யாரும் யாரும் சிந்திப்பா மரணத்தை போய் சொல்லுவோம் ஐயா உயிர் போயிடுச்சு மத்த அதுக்கப்புறம் உயிரை பத்தி நம்ம யாரும் பேச மாட்டோம் நார்மல் பீப்பிள் யாரும் பேச மாட்டோம் இது ஒரு யோகத்துல தவத்தை தேவத்தை நாங்களா பேசுவோம் நார்மல் பீப்பிள் யாரும் பேசுவோம் யாரும் பேச மாட்டோம் ஆனா இந்த நார்மல் பீப்பிள் அதை சிந்திக்கணும் உயிர்ன்றதை நம்ம ஏன் சிந்திக்க மாட்டோம் அந்த உயிர் நம்ம கிட்ட நம்ம ஏங்க மாட்டோம் அந்த உயிர் நம்ம கிட்ட இருக்குது அப்போ உயிர்ன்றது எவ்வளவு மூலம் அப்ப அந்த உயிருக்குறது எல்லா பொருளிலும் இருக்குமா உயிர் இல்ல இந்த உடலுக்குள்ள உயிர் வரதா இருக்குமா எல்லாத்திலேயே இருக்குமா இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு அறிவு வந்துரும் கண்டிப்பா ஒரு அன்பு வந்துடும் உயிர்னா ஒருமை உண்மைதானே ஒன்னு ஒன்னஸ் வந்துச்சுன்னா உன்கிட்ட தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் ஒரே சிந்தனையா மாறும் பல சிந்தனையாக இருக்கிறது பல எண்ணங்களாக இருக்கிறது பல உணர்வாக இருக்கிறதுனா ஒரே பொருளாக கூட்டு பொருளாக மாறும் அப்படி கூட்டு பொருளாக மாறும் போது என்னாவும் உன்னோட உயிரின்ற தன்மை அனைத்துமா இருக்கிறது உன்னால உணர முடியும் இப்போ நான் அந்த உயிரை கூட எப்படி உடல் முழுது உயிராக நான் சொல்கிறேன் இல்லையா இப்போ உயிர் தனியாக உடல் தனியாக இப்போ அதுக்கு ஒரு கான்செப்ட் விட்டு இருப்பாங்களேன் சேருன்னு ஒரு விஷயம் சேரு ஆமா சேருன்னா நம்ம நாத்து நடுவாங்கள்ல ஆமாம் அந்த சேரு இப்போ சேருக்கு பேருன்னா சேர்ந்திருத்தல்னு அர்த்தம் ஆமாம் வைக்க தானே சேர்ந்திருத்தல் பேரு சேருன்னு அர்த்தம் ஆமா இதுவே நம்ம நிறைய பேருக்கு அது புரியாது இந்த போகும்போது உள்ளே தோன்ற அறிவு சிந்தனை தோன்று சேர்ந்திருத்தல் பேர்னா சரி சேர்ந்து போது அதுல ஒரு மன விஷயம் அது ஒரு ஒத்துமையோட நல்லா இருக்கும் பெரிய பெரிய துன்பங்களை எது விட நார்மலாக இருக்கும் அதுக்கு பேர் சேர்ந்திருத்தல் அதுவே சேக்காடைனா அதே மாதிரி அதீதமா இருக்கும் வேற இல்லை கொஞ்சமா இருக்கும் போது சேரு அதிகமாகும் போது அதுக்கு பேர் சேக்காடை அதுல நாட்ட விஷயம் அப்ப அதை நாட்டை விஷயம் போது அதுல இருந்து ஒரு உயிர் உருவாகும் இதுல சேர்ல உயிர் உருவாவது ஒரு பொருள் நாற்றத்துல உயிர் உருவாகுது சேர் ஆனால உயிர் உருவாவது எப்படி சேர உயிர் ஆகுது என்ன மாற்றமாச்சு இதுல அந்த ஒரு பொருளோட தன்மை குறையுது தன்மை இருக்கு கூடுது அளவு கூடும் போது அது சேரா மாறுது சேரா மாறும் போது அதுல நாற்றம் வீசுது நாற்றம் வீசும் ஒரு புழு உருவாகும் உருவாது ஒரு உயிர் உருவாகுது இப்ப அது எப்படி அந்த இருந்து உயிர் உருவாச்சு சேரு தானே ஆற்றல் மிகுதியாவது ஆற்றல் மிகுதியாகும் போது அந்த ஆற்றல் தன்னை தானே தேகத்தை எடுத்துக்குது அந்த ஆற்றல் தன்னை தனி தேகம் ஆற்றல் அதிகமாக இருக்குது அதை முன்னே வேறு செய்யணும் அது செய்யலான போது அதுக்குள்ளே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை உருவாக்கி அது ஒரு உடலில் தேகம் உருவாக்குது அது வந்து ஒரு தேகத்தை உருவாக்கி அந்த தேகத்தை உருவாக்கணும் அந்த உயிர் தான் அந்த ஆற்றல் தான் அந்த ஆற்றல் இந்த உடலுக்குள்ள ஒரு இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷனாக போய் நிற்குது உடலை உருவாகிட்டு மித மீதமான ஆற்றல் நீங்கள் சொல்கிற மூலையிலையோ நீங்கள் எங்கே சொல்கிறீங்க அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷனாக போய் நிற்குது அங்கே நின்று இந்த தேகம் ஏகரான வேலையை அது பார்க்குது உடலும் உடலும் அதுவாக இருக்குது உள்ள இயங்கக்கூடிய ஆற்றலாகவும் அது உயிராகவும் அதுவாக இருக்குது இயங்குறது அதான் இயங்குது இப்படிதான் இந்த நிகழ்வு நடக்குது இல்ல நான் சொல்றேன் இப்ப இந்த மாதிரி தான் நடக்குது இப்ப நான் தான் அப்போ மொத்தம் ஆமா ஒரே பொருள் ஒரு ஆற்றல் இருந்து தேகம் உருவாகுது அந்த தேகம் இயங்குறதுக்கான வேலையை அந்த ஆற்றல் தான் பண்ணணும் வேற எதை மாத்தியா பண்ணும் இல்லைங்க அப்ப அந்த ஆற்றல் ஒருத்தர் சேமிக்கப்படுது உடலா மாறின ஒரு பொருள் வெறும் ஃபியூலாகவும் நிக்குது அதுதான் லைட் பார்ட்டிகள் இப்போ நீங்கள் லைட் பார்ட்டிகள் தான் இறைவன் சொல்லணும் லைட் பார்ட்டிகள் நம்மளும் லைட் எமிட் பண்ணணும் உடம்புலாம் எமிட் பண்ணணும் இப்போ அந்த லைட் பார்ட்டிகளாவும் அது லைட் அண்ட் சவுண்டு சத்தமாகவும் ஒலியாகவும் லைட்டாகவும் இருக்குது லைட் அண்ட் சவுண்டாகவும் இருக்குது அந்த பொருள் உனக்குள்ளே ஃபியூல் அது அந்த ஃபியூல் தான் நீங்கள் உயிருன்னு நம்ம சொல்கிறோம் அது ஒரு இந்த உடலை ஃபுல்லாக கட்டமைச்சது அதுதான் அது உடலுக்குள்ளே இருந்து இயங்குறதும் அதுதான் தான் அப்போ புரியுதா இந்த உடலும் வேற இல்லை அந்த உயிரும் வேற இல்லை ரெண்டும் ஒன்று தான் இப்போ ஒரு பைக்கு நான் சொன்னேன் இல்லையா ஒரு பைக்கை வந்து ஒரு பொருளை ரெடி பண்ணால் அந்த பைக் ஒரு எந்த ஒரு பொருளை ரெடி பண்ணால் அதை கீட்டு அதுக்கு எல்லாத்தையும் கொடுத்தா ஒரு பொருளை உருவாக்குவான் அது டயர் ஆகட்டும் அதுக்கிற இரும்பாகட்டும் எல்லா பொருளும் உருவாக்கி உருவாக்கி உள்ள ஹீட்டை வச்சிருக்கோம் அந்த ஹீட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு பொருளை கண்டெக்ட் பண்ணி பைக் உருவாக்குறான் அதே ஒரு ஹீட் கன்சஸ் ஒரு பொருளை தான் பைக் பண்ணுறான் ஆமாங்க புரியுது அப்ப மொத்தமும் ஹீட் தான் அப்ப மொத்தமும் இதுல என்ன ஒரு உயிர் சத்து இருக்கும் என்ன ஆட்டிருக்கும் அந்த இந்த பைக் மொத்தமும் அதே தான் இந்த இருக்குது ஒரு சேருக்கும் சேக்காடைக்குள்ள வித்தியாசம் ஆற்றல் குறைவு ஆற்றல் கூடுதல் ஆற்றல் குறைவுன்னா ஆற்றல் மிதமா இருக்குது மிதமா இருக்கும் போது ஒண்ணுமேல நார்மலா இருக்கும் அது அதிகமாகும் போது அது உள்ள பாருங்க ஒரு மனிதனோட தேகத்துல பாருங்க என்ன நடக்குதுன்னு இப்ப இதே மனிதனோட தேகத்துல ஆற்றல் கூடுச்சுன்னா நோய் வரும் ஆற்றல் குறைஞ்சாலும் நோய் வரும் ஆற்றல் ஒரு ஆற்றல் குறைஞ்சாலும் நோய் வரும் அது மிதமா இருக்கும்போது தான் நோயற்ற வாழ்க்கையை நீ வாழ முடியும் புரியுதா இப்ப அந்த ஆற்றல் கூடும் போது என்ன ஆயிடுது உடல்ல ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் பெருசா சொன்னா இப்போ ஒரு நிறைய போறோம் எலும்பு ஒரு பக்கம் வளருது அதிகமான இதே நடக்குது ஆற்றல் அதிகமா இருக்குது அந்த ஆற்றல் எங்க போய் சேலை செய்யக்கூடோ அந்த இடத்துல போய் வேலை செஞ்சு அது உடல்ல வந்து ஒரு சதையை பெருசாக்குது இல்ல ஒரு இடத்த சாப்பிடக்கூடிய தன்மை உள்ளுக்குள்ளேயே அதுக்கே அது வருது உண்மை தானே ஒரு எலும்பு தானா வளர்ச்சி ஆகுது அப்ப என்ன சொன்னா ஆற்றல் அதிகமா இருக்குது இது கட்டுப்படுத்த முடியல அது அதுக்கு மீறி ஆகும்போது அதோட உடம்பு அதுவே டிஸ்மால் பண்ணிக்குது அப்ப அந்த அது எங்க வந்து சத்து ஒரு பொருளுக்கு மட்டும் உயிரின்றது ஒரு இடத்துல இருக்குது இது ஏன் சத்து வந்தது உயிரா இருக்கிறதுனால அது ஒரு அளவுக்கு மீறி ஆகும் போது அதுக்குள்ளேயே அளவுக்கு மீறியான அந்த தேகம் இறந்துடும் அளவு குறைஞ்சாலும் நோய் நோய் அதிகமாயிடுச்சு அவரால் முடியலங்க அவரால் சத்து இல்ல அவருக்கு சத்து இல்லைங்க டயர்ட் முடியலங்க முடியலைங்க இறந்துடுவார் அளவு அதிகமானாலும் அளவுக்கு மீறி இவருக்கு பிரச்சனை ஆயிடுச்சுங்க இவரால் அந்த ஆற்றில் அதிகமா இருக்கு உள்ளுக்குள்ள அந்த ஆற்றல் இதுவும் பண்ணணும் பேலன்ஸ்டாக இருக்கும் ஆமாம் அது பேலன்ஸ்டா இருக்கும் போது மட்டும் அதுக்கு பேர் ஆற்றல் தான் அந்த ஆற்றல் எப்படி இந்த மனித தேகத்துக்குள்ளேயும் ஒரு பைக்குள்ளேயும் ஒரு சேருக்குள்ளேயும் இருந்தது ஆற்றல் தான் அந்த ஆற்றல் மிகுதியாகும் போது தான் அது தேகமா கம்மியாகுது அளவா இருக்கும் போது அப்படியே இருக்குது புரியுதுங்களா ஆற்றல் கூடி தேகமா மாறுது அதே ஆற்றல் ஒரு இடத்துல சேமிக்கப்பட்டு அது உயிராகவே மொத்தமே உயிரா இருக்கு அது ஒரு இடத்துல சேமிக்கப்பட்டு இந்த உடல் இயங்குறதுக்கான வேலையை அது பாக்குது அப்ப இதை மொத்தமும் உயிரான மொத்தமும் உயிர்தான் இது எல்லாமே உயிரின் கூட்டமைப்பு தான் நீ பார்த்தது பொருள் நீ கேட்டது நீ சாப்பிட்டது நீ தொட்டது நீ உணர்ந்தது எல்லாமே உயிர் தான் அப்ப இந்த உடல் மட்டும் உயிர் தனியா உடல் தனியா இருக்குமா உயிர்ன்றதும் உடல்ன்றதும் ஒண்ணுதான் ஏன்னா எல்லாமே ஆற்றல் வெளிப்பாடு தான் அந்த ஆற்றல் வெளிப்பாடுனாலதான் நீங்க அளவுக்கு மீறி உங்களோட கருணையை அதிகமாக்கும் போது அன்பு அதிகமாக்கும் போது ஒருமையை ஒன்னாக்கும் போது இந்த உடல் முழுதும் அந்த ஆற்றல் வெளிப்படுது அது வெளிப்படும் போது இந்த உடல் லைட் பார்ட்டிகலா மாறுது இந்த உடல் அனைத்துமா மாறதுக்கு காரணம் அதுதான் இப்ப இந்த உடல் சிவலிங்கமா மாறி இருக்குது இதே உடல் லைட் பார்ட்டி மாறி இருக்குது இதே போல நிறைய பேர் அந்த கண்ணண்டுக்குள்ள போறாங்க ஆங்க மறக்க பறக்குறாங்க மிதக்கிறாங்க எல்லாமே நடக்குது இது எல்லாம் எங்க உடல்ல தான் நடக்குது ஆமாங்க புரியுதுங்களா உடல் என்னன்னா உடல் முழுதும் உயிரா இருக்குது உடல் முழுதும் சத்தா இருக்குது உடல் முழுதும் இறைவனா இருக்குது அனைத்துமே அன்பா இருக்குது அனைத்துமே கருமியா இருக்குது இங்க அனைத்துமே ஒன்னா இருக்குது அண்டமும் பிண்டமும் ஒன்னுன்ற காரணமும் இதுதான் பஞ்சபூதமும் இந்த உடலா இருக்குது பஞ்சபூதம் இல்லாம இந்த அண்ட சராசரமும் இல்ல இப்ப அந்த அண்ட சராசரம் இல்லாம இந்த தேகம் இல்ல அப்ப எல்லாமே ஒன்னா தானே இருக்கும் எதனா மாதிரியா இருக்கும் புரியுதுங்களா அப்போ அனைத்துமே இங்க உயிரின் கூட்டு தான் இங்க அனைத்துமே இறைவனாத்தா இருக்குது அனைத்துமே இங்க ஒன்னு சதா இருக்குது அனைத்துமே ஒன்னாத்தா இருக்குது அதை புரியணும்னா நமக்குள்ள கருணின்ற ஒரு விஷயத்த அதிகமாக்கும் போது அன்புன்ற ஒரு விஷயத்த அதிகமாக்கும் போது ஒன்னஸ்ன்ற ஒரு விஷயத்த நம்ம முழுவதுமாக புரிஞ்சுக்கும்போது போது நம்மளுக்குள்ள இந்த மாற்றமும் கட்டாயம் தெரியும் இதெல்லாம் அந்த செயலை செஞ்சு எனக்குள்ளே ஏற்பட்ட அனுபவத்தின் வெளிப்பாடு இந்த உடலே வந்து உயிராக பார்க்கும்போது ஒவ்வொரு செகண்டோ அந்த அறிவை இன்னும் நுட்பமாக சமநுட்பமாகும் எல்லாமே